வசுமனஹ அப்படின்னு பேர் கொடுக்குறார். வசுமனஹ அப்படின்னா எவன் ஒருவனுடைய மனசுல பக்தர்கள் மட்டுமே இருக்காங்களோ அவனுடைய பேரு வசுமனஹ. பகவானுக்கு ரெண்டு பேர் சொல்றா. யாரு? குந்தி சொல்றா. குந்தியினுடைய பிரார்த்தனையில் ரெண்டு பேர் சொல்றா. ஒன்னு துவம் அகிஞ்சன கோச்சரஹ அப்படின்னு பேர் சொல்ற. ரெண்டாவது துவம் அகிஞ்சன வித்தாய அப்படின்னு பேர் சொல்ற. என்ன அர்த்தம்? அகிஞ்சன அப்படின்னா கிஞ்சன அப்படின்னா கொஞ்சம், அகிஞ்சன அப்படின்னா ஒண்ணுமே இல்லை, கொஞ்சம். அகிஞ்சனா ஒண்ணுமே இல்லை, தரித்திரன் அப்படின்னு அர்த்தம், ஒண்ணுமே இல்லை, ஜீரோ அகிஞ்சன. ஸோ பகவானுடைய பேரை சொல்லும் போது என்ன தெரியுமா சொல்றாரு? துவம் அகிஞ்சன கோச்சரஹ அப்படின்னு பேர் கொடுக்குறார். எவன் ஒருவன் எதுவுமே இல்லாதவனால் அடையப்படக்கூடியவனோ அவன் பேர் தான் அகிஞ்சன கோச்சரஹ அப்படின்னு பேர் கொடுக்குறார். ஸோ பகவானை எப்படி அடைய முடியுமா? ஒண்ணுமே இல்லாத அடைய முடியுமா? நீங்க எது வரைக்கும் இது என்னுடையது, இது என்னுடையது, இது என்னுடையது நினைச்சிட்டு இருக்கீங்களோ அது வரைக்கும் பகவான் உங்களுக்கு என்ன ஆக மாட்டாரு? சொந்தமாகவே மாட்டார். பகவான் உங்களுக்கு சொந்தமாகணும் அப்படின்னா மற்ற யாரும் உங்களுக்கு சொந்தமா இருக்கக்கூடாது. அதுதான் பகவானுடைய கண்டிஷன். மாமேகம் சரணம் விரஜ. நீ என்கிட்ட வந்தா என்கிட்ட மட்டும் தான் இருக்கணும். என்ன கல்யாணம் பண்ணிட்டா என் கூட மட்டும் தான் வாழணும் இல்லையா? எனக்கு நீ வேலை பண்ணா என்கிட்ட மட்டும் தான் வேலை பண்ணணும். என்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தால் நீ என்கிட்ட மட்டும் தான் ஃப்ரெண்டாக இருக்கணும், மற்றவங்க கிட்ட ஃப்ரெண்டாக இருக்கக்கூடாது. நீ மற்றவங்க கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் போனன்னா நான் கட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன் இல்லையா? ஸோ பகவான் வந்து அப்படி ஒரு சுயநலம் அவர்கிட்ட இருக்கு. ஸோ இங்கே சொல்றாரு, அந்த மாதிரி எவன் ஒருவன்கிட்ட எதுவுமே இல்லையோ அவனால் அடையப்படக்கூடியவன் தான் என்ன சொல்றாரு? அகிஞ்சன கோச்சரக அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்படின்னா ரோட்ல இருக்கக்கூடிய பிச்சைக்காரன்லாம் பகவான் அடைஞ்சிட முடியுமா அப்படின்னா கிடையாது. ஒண்ணுமே இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த உலகத்துல எல்லாமே நமக்கு சொந்தமா இருந்தாலும் இது எல்லாரும் யாருக்கு சொந்தமானது? பகவானுக்கு சொந்தமானதுன்னு புரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் பகவானுடைய சேவையில ஈடுபடுத்துறான் இல்லையா, அவன் தான் உண்மையில ஒண்ணும் இல்லாதவன் அப்படின்னு அர்த்தம். பலி மகாராஜனை பத்தி சொல்றார். பலி மகாராஜன் எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டு இருந்தான்? எல்லாம் எனக்கு சொந்தமானது, எனக்கு சொந்தமானது நினைச்சிட்டு இருந்தான். அது வரைக்கும் அவன் அசுரனா இருந்தான். அந்த குழந்தை யாரா விளையாட வெளில விளையாட வைங்களே, அம்மா இருக்காங்களா அவங்க அம்மா? ஸோ அங்க பலி மகாராஜன் என்ன பண்றான் அப்படின்னா எல்லாமே எனக்கு சொந்தம் எனக்கு சொந்தம் நினைச்சிட்டு இருந்தான். அது வரைக்கும் அசுரனா தான் இருந்தான். எப்ப எல்லாத்தையும் பகவான் கிட்ட கொடுத்துட்டானோ அப்ப என்ன பண்ணிட்டான் அப்படின்னா அவன் பகவானுக்கு சொந்தமாயிட்டான், சொந்தமானவன் மாறி போயிட்டான். இப்போ அவன் பகவானுடைய சொத்தா மாறி போயிட்டான். நல்ல அழகான ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க இதுக்கு. கல்யாணம் நடக்குது. ஸோ கல்யாணத்தில் என்ன ஆகும் அப்படின்னா சீர் வரிசைலாம் வைப்பாங்க, நிறைய சீர்லாம் வைப்பாங்க, தட்டு தட்டா சீர்லாம் வைப்பாங்க, இருந்தாலே தட்சணெலாம் வைப்பாங்க இல்லையா? அந்த தட்டு சீர்வரிசை தட்சணை எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கல்யாணம் நடத்தக்கூடிய பூஜாரி இருக்கார்ல, அவர் என்ன பண்ணுவார்? கொஞ்சம் தட்டை அவர் தூக்கிட்டு போவார், கொஞ்சம் சீர்வரிசைகளை வந்தவங்க தூக்கிட்டு போவாங்க. பொண்ணை யார் தூக்கிட்டு போறது?
மாப்பிள்ளை கூட்டிட்டு போகணும் இல்லையா? கல்யாணத்துக்கு வந்த எல்லாத்தையும் எல்லாம் தூக்கிட்டு போயிடுவாங்க. ஆனா பொண்ணை மட்டும் யாரு யார் ஜாக்கிரதையா தூக்கிட்டு போகணும்? மாப்பிள்ளை தூக்கிட்டு போயிடணும். அதை வேற யாரும் தூக்கிட்டு போயிடக்கூடாது இல்லையா? அதை யாரும் தாரவாத்திர கொடுத்துறாது. அது போல பகவான் என்ன பண்ணியிருக்கார் தெரியுமா? இங்க இங்க சொத்தை பெற்றார் இல்ல, யார்கிட்ட இருந்து? பலி மகாராஜா கிட்ட சொத்தை வாங்கினார். என்ன சொத்தை வாங்கினாரு? மூன்று உங்களை உலங்களை வாங்கினார். வாங்கி ஜாக்கிரதை யார்கிட்ட கொடுத்துட்டாரு? இந்திரன் கிட்ட கொடுத்துட்டாரு. பலி மகாராஜன் சேர்த்தானே வாங்கியிருக்காரு. அவர் இந்திரன் கிட்ட கொடுக்கல. அவர் என்ன பண்றாரு? அந்த சொத்தை தான் வச்சுக்கிட்டார். புரியுது இல்லையா உங்களுக்கு? இது என்னுடைய சொத்து, இந்த உலகெல்லாம் நீ வச்சுக்கோடா, இது எனக்கு தேவையே இல்லை. என்னுடைய சொத்து யார் தான்? என்னுடைய பக்தர்கள் தான். ஸோ தனக்கு பிரியமான தன்னுடைய மனைவி போன்ற தன்னுடைய பக்தனை பக்கத்துல வச்சுக்கிட்டு மற்றதான் பிரிச்சு கொடுத்துட்டாராம். ஸோ அது போல தான் இங்க சொல்றாரு வசுமனஹா அப்படின்னா பகவான் தன்னுடைய பக்தர்களையே சொத்தா காத்துட்டு இருக்கிறனால அவனுக்கு பேரு வசுமனஹா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கிருஷ்ணர் சொல்றாரு இல்லையா, பகுனாம் ஜன்மநாமந்தே ஞானவான் மாம் பிரபத்தியதே வாசுதேவ சர்வமிதி சமஹாத்மா சுதுர்லபஹ. அர்ஜுனா, எனக்கு அப்படிப்பட்ட சொத்து கிடைக்கிறதே கிடையாதுடா அர்ஜுனான்னு சொல்லி சொல்றார். கிருஷ்ணருக்கு மகாத்மா அப்படின்னு சொல்லக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு பக்தன் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வமா இருக்கும். நம்ம எதை சொத்துன்னு சொல்லி சொல்லுவோம்? எது நமக்கு கிடைக்கிறதுக்கே ரொம்ப அபூர்வமா இருக்கும் அதான் நம்மளுக்கு சொத்துன்னு சொல்லி சொல்லுவோம். அப்படி கிருஷ்ணருக்கே ஒரு அபூர்வமான விஷயம்னா அது என்னதானா? பக்தன் தானே. அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கிறது கிடையாது. பகவான் இப்படியே எட்டி பார்க்கிறார். பார்த்தோம் அப்படின்னா எண்ணிலடங்காத ஆத்மாக்கள் இருக்கு. அந்த எண்ணிடங்காத ஆத்மாக்கள்ல எத்தனையோ ஆத்மாக்கள் கர்மயோகத்தை பண்ணக்கூடியவர்களாம் இருக்காங்க. எல்லாரும் சாமி எனக்கு சொர்க்கத்தை கொடு, நல்ல மனைவியை கொடு, நல்ல குடும்பத்தை கொடு, நல்ல கல்வியை கொடு, செல்வத்தை கொடுன்னு கேட்கறவங்க இருக்காங்க. அப்படியே கொஞ்சம் மேலே பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் என்ன பண்றாங்க, யோகத்தை கொடு, எனக்கு சித்திகளை கொடு அப்படின்னு கேட்கற நிறைய பேர் இருக்காங்க. அப்படியே இன்னும் கொஞ்சம் மேலே பார்த்தோம் அப்படின்னா அதுல எங்களுக்கு மோட்சத்தை கொடுன்னு சொல்லி சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்களாம். இது எல்லாத்துக்கும் மேலே பார்த்தா பகவானே நான் உனக்கு என்ன பண்ணணும், உனக்கு என்ன சந்தோஷம் அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய ஆத்மாக்கள் ரொம்ப கம்மி தானே. ஸோ அப்படிப்பட்ட ஆத்மாக்கள் பகவானுக்கே ரொம்ப அரிதா இருக்கிறதுனால இங்க கிருஷ்ணர் சொல்லி இங்க பீஷ்மதேவர் சொல்றாரு வசுமனஹா அப்படின்னு பேர் கொடுக்குறார். சொல்லி முடிச்சுட்டு பகவானுக்கு உண்மையில ஏதாவது துன்பம் இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். பகவானுக்கு துன்பம் இருக்குமா அப்படின்னு கேள்வி கேட்கிறார். பகவானுக்கு ஒரு துன்பம் இருக்கா? என்ன துன்பமா இருக்கும்? பகவானுக்கு என்ன துன்பம் அப்படின்னா பக்தனை அடையாம இருக்கிறதா அவர் அவருக்கு இருக்கக்கூடிய பெரிய துன்பமா. இங்க சொல்றாரு, அந்த பகவானை நம்ம அடைஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நாம் துன்பத்தை போக்குறது ரெண்டாவது பட்சம், பகவானோட துன்பம் போயிருமா? நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், நான் பகவானை அடைந்தால் நான் இன்பமா இருக்கலாம், என்னோட துன்பம் எல்லாம் விலகிரும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா பகவான் என்ன தெரியுமா சொல்றாரு, இந்த ஆத்மா என்ன அடைய என்னை அடைந்தால் நான் பிரச்சனையிலிருந்து விடுபடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார்.
நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், நான் பகவானை அடைந்தால் நான் பிரச்சனையிலேருந்து விடுபடுறேன்னு சொல்லி சொல்றாரு. பகவான் சொல்றாரு, இந்த ஆத்மா என்னை அடைந்தால் நான் பிரச்சனையிலேருந்து விடுபடுறேன்னு சொல்லி சொல்றார். என்ன அர்த்தம் இது? ஒரு குழந்தை ரெண்டு நாளா ஜுவரம் பயங்கரமா விட்டு விட்டு அடிக்குது, ஜுவரமா அடிக்குது. அந்த குழந்தை அழுதுகிட்டே இருக்கு. அந்த குழந்தையோட அம்மாவுக்கு எப்படி இருக்கும்? அந்த அம்மா என்ன நினைப்பாங்க? அது பாட்டு கிடக்கட்டு, நான் பாட்டு என் வேலையை பண்ணேன்னு சொல்லிட்டு செல்போனை பார்த்துட்டு இருப்பாங்களா? இல்லை, அந்த அம்மாவுக்கு அந்த குழந்தைய காட்டிலும் அதிக துன்பம் அந்த அம்மாவுக்கு தான் இருக்கும். ஐயோ குழந்தை இப்படி கஷ்டப்படுறானே, குழந்தை கஷ்டப்படுறானே, நல்லா இருக்க பையன் இப்படி கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டே இருப்பாங்க. மூணு நாள் ஆச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகுது, குழந்தையினுடைய ஜுவரம் குறையுது, குழந்தை இப்போதான் சிரிக்க ஆரம்பிக்குது. இப்போ அம்மாவுக்கு எப்படி இருக்கும்? அப்பா இப்போதானே மனசு நிம்மதியாக இருக்குன்னு நினைக்குமா. உண்மையில ஜுவரம் போனது குழந்தைக்கு தான், ஆனால் சந்தோஷப்பட்டது யாரோ? அம்மா. அது போலதான் இந்த ஜீவாத்மா இந்த உலகத்தில் துன்பப்பட்டு இருக்கான். நம்மை காட்டிலும் அதிகம் துன்பப்படுறது யார் தான்? பகவான் நம்மளை பார்த்து பார்த்து துன்பப்படுறார். இப்படி இருக்கானே, இப்படி இருக்கானே, இப்படி இருக்கானே. கிருஷ்ணர் அழுதுகிட்டே ஒரு ஸ்லோகம் சொல்றார் பகவத்கீதையில. என்ன சொல்றாரு? இந்த உலகத்தில் இருக்கவங்க எல்லாருமே என்னுடைய அம்சம்னு சொல்லி சொல்றார். என்ன ஸ்லோகம் அது? மமைவாம்சோ ஜீவலோகே. கிருஷ்ணர் பத்திரம் எழுதி கொடுக்கிறார், நீங்கெல்லாம் என்னுடைய சொத்துறான்னு சொல்லி சொல்றார். கிருஷ்ணர் பத்திரம் எழுதி கொடுக்கிறார், மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதனஹ மனஷ்டானி இந்திரியாணி பிரகிருதிஸ்தானி கர்ஷதி. ஹே அர்ஜுனா, நீங்க எல்லாரும் என்னுடைய சொத்துடா, நீங்க எல்லாரும் என்னோட சந்தோஷமா இருக்க வேண்டியவங்கடா. ஆனா நீங்க என்ன பண்றீங்க இந்த உலகத்துல? மனஹ ஷஷ்டானி இந்திரியாணி, மனம் உள்பட ஆறு இந்திரியங்களோட பிரகிருதிஸ்தானி கர்ஷதி, கஷ்டப்பட்டு இருக்கீங்களேடா. ஒரு பெரிய செல்வந்தரான தந்தை தன்னுடைய அனாதை குழந்தையை பார்த்து எப்படி வந்து துன்பப்படுவாரோ அப்படி என்ன பண்றாரு பகவான் இங்க பார்த்து சொல்றாரு, எனக்கு சொந்தமானவங்கடா, நீங்க இப்படி கஷ்டப்படலாமான்னு சொல்லி கேட்கிறார். ஸோ அப்ப பகவானை அடைந்த பிறகு யார் அதிக துன்பப்படுறா, யார் அதிக இன்பப்படுறாங்க அப்படின்னா ஆத்மாவை காட்டிலும் அதிக இன்பப்படுறது யார் தான்? பகவான் தான். அதனால நாம் எதை எதனால் என்ன நாம் பகவானை எதனால் அடையணும்? நாம் பகவான் அடைவதற்கான மிக முக்கியமான காரணம் என்னது? நாம் சந்தோஷமா இருப்போம் அப்படிங்கிறத மறுபடியும் கொண்டு வரக்கூடாது. பகவானுக்கு அது சந்தோஷம் இல்லையா? ஸோ இங்கே நம்ம என்ன பண்ணக்கூடாது, மறுபடியும் ஆன்மீகத்தில் வந்தும் நம்முடைய சுயநலத்தை கொண்டு வரக்கூடாது. நான் பகவான் அடைஞ்சா நான் சந்தோஷமா இருப்பேன் கிடையாது. நான் பகவான் அடைஞ்சேன் அப்படின்னா பகவான் சந்தோஷமா இருப்பார். நான் இந்த உலகத்துல பிறவி எடுத்தேன் அப்படின்னா பகவான் சந்தோஷமா இருப்பார், அதை நான் செய்ய தயாரா இருக்கேன் இல்லையா? அதுதான் ஜெய விஜயர்கள் பண்ணாங்க. நான் அசுரனா பிறந்து இந்த உலகத்துல பிறந்தேன் அப்படின்னா பகவான் சந்தோஷப்படுறார் அப்படின்னா நான் இந்த உலகத்துக்கு போற தயார். ஸோ அப்போ நம்முடைய குறிக்கோள் என்னவா இருக்கணும்? பகவான் சந்தோஷமா இருக்கணும். ராமர் வந்து சொல்றாரு, எனக்கு ஒரு ஜுவரம் இருந்ததுன்னு சொல்லி சொல்றார். அவர் சொல்றாரு, அபிச்சிதா லங்கியாம் ராட்சஜயந்திரம் விபீஷணம் கிருதகிருத்தச்சதா ராமஹ விவிஜரஹ பிரமோதஹ அப்படின்னு சொல்லி சொல்றார். ராமருக்கு ஒரு ஜுவரம் இருந்துச்சான். என்ன ஜுவரம் தெரியுமா? விபீஷணன் வந்த உடனே சரணாகதி பண்ண உடனே உனக்கு என்ன பண்ணிட்டாரு, ஏ விபீஷணா உனக்கு தான் ஸ்ரீலங்கா ராஜ்யம் அப்படின்னு சொல்லி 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 முடிச்சிட்டார்.
அதற்கப்புறம் என்ன ஆனது அப்படின்னா பாலத்தை போட்டு போறாரு. போயிட்டு அங்க சண்டை போடுறாரு. சண்டை போடும் போது இவங்க என்ன பண்ணாரு, ரெண்டு பேரும் கீழே தொப்பு தொப்புன்னு கீழே விழுந்துடுறாங்க. ராவணன் அழிக்கிற மாதிரி தெரியல. இந்த ராமர் மனசுல ஒரு விஷயம் குத்திக்கிட்டே இருக்கான். என்ன குத்திட்டு இருக்கு? ஐயோ விபீஷனுக்கு நம்ம ராஜா ராஜாங்கத்தை கொடுக்க முடியுமோ தெரியலையே, விபீஷனை சத்தியம் பண்ணி கொடுத்தோமே, விபீஷனை சத்தியம் பண்ணி கொடுத்தோமேன்னு சொல்லிட்டு அவன் மனசுல குத்திட்டே இருந்துச்சான். கடைசியில ராவணனை கொன்னாச்சு. விபீஷனை கூப்பிடுறார், விபீஷணா வான்னு சொல்லி கூப்பிடுறார். என்ன பண்ணு, பட்டாபிஷேகம் பண்ணிக்கோன்னு சொல்லி சொல்றாரு. விபீஷணன் என்ன பண்ணிட்டான், உட்காந்து பட்டாபிஷேகம் பண்ணிக்கிட்டான். இப்பதான் ராமருக்கு நிம்மதியா இருக்கான். அப்பா இவன் ஒருத்தனா சொல்ற பேச்ச கேட்டாரேன்னு சொல்லிட்டு. இவனும் வந்து பரதனை போல, இல்ல இல்ல ராமா நான் பட்டாபிஷேகம்லாம் பண்ணிக்க மாட்டேன், இந்த ராஜ்யம் உன்னுடையது, நானும் உன்னுடையவன், நான் உன் கூட சேர்ந்து வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமருக்கு ஐயோ என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரே பயமா, இவன் பரதனை போல போயிடுவான்னு சொல்லிட்டு பயமா, இவன் பரதனை போல இல்லை, இவன் என்ன பண்ணிட்டான் பட்டாபிஷேகம் பண்ணிட்டான்னு சொல்லி கேட்ட உடனே அவருடைய ஜுரமே குறைஞ்சு போயிடுச்சான். ஸோ அதனால நாம் என்ன பண்ணும், பகவானுடைய ஜுரத்தை குறைக்க முயற்சி பண்ணும். எப்படி குறைக்க முயற்சி பண்ணும்? பகவானுக்கு நம்ம என்ன பண்ணும், பக்தி சேவை செய்ய ஆரம்பிக்கணும். அப்படி செய்ய ஆரம்பிச்சோம் அப்படின்னா பகவானுடைய ஜுரம் குறைய ஆரம்பிக்கும். பகவான் ரொம்ப சந்தோஷம் அடைய ஆரம்பிக்கிறார். ஸோ பகவானுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய உணவே இதுதான். நீங்க பிளேட்டு ஃபுல்லாக ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தாறு ஐட்டம் வச்சு கொடுக்கலாம், பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணலாம். அதுக்கப்புறம் அதெல்லாம் யார் தான் சாப்பிட போகிறோம்? நம்ம தான் சாப்பிட போகிறோம். ஸோ பகவானுக்குன்னு ஒரு உணவு இருக்குது அப்படின்னா என்ன தெரியுமா? நம்முடைய பக்தி மட்டும்தான். இல்லைன்னா பகவான் ரொம்ப சுருங்கி போயிடுவாராம் வாமனனை போல. வாமனன் யாருக்காக வந்தாரு? இந்திரனுக்காக வந்தார். இந்திரன் பெரிய பக்தன்லாம் கிடையாது. இந்திரன் போய் என்ன பண்ணா, அவங்க அம்மா கிட்ட போய் அழு அழு அழுகுறான். ஐயோ அம்மா போச்சே போச்சே, என்னுடைய ராஜாங்கம் போச்சே, என் ஒய்ஃபோடைய குண்டலம் போச்சேன்னு சொல்லி அழுகுறான். அந்த அம்மா சும்மா இருக்காம அவங்க அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட போய் அழுகுறாங்க. ஹஸ்பண்டு சரி நீங்க சொல்ற ஒன்று சொல்ற பேச்சு கேட்க மாட்டீங்க, அழுதுட்டு தான் இருக்க போறீங்க. ஆனால் என்ன பண்றாரு அப்படின்னா, அவங்க அவங்க அம்மா பேர் என்னது? வாமனன் அவங்க அம்மா பேர் என்னது? யார் யாருன்னு கேட்டுட்டு இருக்க? அதித்தி. அதித்தி அவனை பையனுக்கெல்லாம், அதனால அவனுக்கு பேர் ஆதித்யன் அப்படின்னு பேர் கொடுக்குறோம் இல்லையா? ஸோ அதித்தியனுடைய பையனா என்ன பண்றாரு? வாமனன் தோன்றார். வாமனன் தோன்றுவதற்கான காரணம் யாரு? இந்திரன் சின்னமா வந்தார் இல்லையா? அதே அந்த வாமனன் எப்ப வந்து பலி மகாராஜனுடைய பக்தி அப்படிங்கிற அந்த தீர்த்தத்தை தொட்டாரோ என்ன ஆனார் வாமனர்? கிடு கிடு கிடுன்னு வளர்ந்துட்டார். ஸோ பகவானுக்கு உணவு கிடைச்ச மாதிரி ஆயிடுச்சான். ஸோ பகவானுக்கு எது உணவு? பக்தனுடைய பக்தி தான் உணவா. பக்தனுடைய பக்தியை உண்டே பகவான் ரொம்ப அழகா வளர்ந்துருவாராம். விக்கிரகம் இருக்கார் இல்லையா, கிருஷ்ண பலராமர் இருக்காங்க இல்லையா? இந்த கிருஷ்ண பலராமர்கிட்ட சாநித்தியம் எப்ப கிடைக்கும், கிருஷ்ண பலராமர்கிட்ட எப்ப சோபை கிடைக்கும் அப்படின்னா, நம்ம நல்லா நெய்யெல்லாம் போட்டு அவரை க்ளீன் பண்றதுனாலயோ நல்லா அழகா அவருக்கு ட்ரெஸ் தைக்கிறதுனாலயோ கிடையாது. பக்தர்கள் என்ன பண்றாங்க, வந்து பகவானை பக்தியோட பார்க்கறாங்க, பக்தியோட பாடுறாங்க, பக்தியோட சேவை பண்றாங்க, பக்தியோட உட்காந்து கேட்குறாங்க, பக்தியோட பகவான் வந்து பேசுறாங்க இல்லையா? இந்த பக்தி இருக்கு இல்லையா, இதெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணும் பகவான் அங்க அழகா மாத்துமா.
பக்தர்கள் அதிகமா இருக்கும்போது பகவான் ரொம்ப அழகா இருப்பார். பக்தர்கள் ஒண்ணுமே இல்லை அப்படின்னா அவரும் மூஞ்சி உம்முன்னு வச்சுட்டு இருப்பார். என்னடா ஒருத்தனையும் காணோம், ம் நான் இங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், ம் சர்வேஸ்வரன் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், உலகத்தையே படைத்து காத்து அழிக்கக்கூடிய பெரிய வேலையை பண்ணிட்டு இருக்கேன், நானே பிஸிலாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா இந்த ஆளுங்க என்னமோ சின்ன சின்ன வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு ரொம்ப பிஸியா இருக்கேங்க, ரொம்ப பிஸியா இருக்காங்க இல்லையா? வந்து பார்த்துக்கிறதுக்கும் டைம் கிடையாது. வாரத்துக்கு ஒரு முறை கூட வரத்துக்கு நம்மளுக்கு என்ன கிடையாது, டைம் கிடையாது. வந்தாலும் டைம் பார்த்துட்டே இருக்காங்க, எப்போ முடியும் எப்போ முடியும், கிளம்பலாம் கிளம்பலாம் கிளம்பலாம். இவ்வளோ நேரம் ஏன் திரும்ப லெக்சர் கொடுக்குறோம், நீங்க கேட்பீங்க அப்படின்னு கிடையாது. கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்து என்ன பண்றீங்க, பகவான் உங்களையாவது பார்த்துட்டு இருப்பார். அதான் இவ்வளோ நேரம் லெக்சர் கொடுத்துட்டு இருக்கோம் இல்லையா? எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா இப்போல்லாம் வந்து சூரியன் கீழே கூட உட்காந்துருக்காங்க. சன் டேன், என்னது சொல்ல, சன் பாத், சன் பாத் பண்றேன்னு சொல்லிட்டு இங்கேருந்து கோவாக்கெல்லாம் போறாங்க. வேலை செலவு பண்ணிட்டு போய் கோவாக்கு போயிட்டு அங்கே போய் உடம்பெல்லாம் எண்ணெயை பூசிக்கிட்டு வேனு படுத்துட்டு இருந்து பேய் மாதிரி திரும்பி வராங்க. அந்த சூரியனுக்கு கீழே மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கூட படுத்துக்கு தயாராக இருக்காங்க. ஆனால் இங்கே குளிர்ச்சியாக பகவான் உட்காந்துட்டு இருக்காரு. அவர் பார்வையில் படுறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவர் முன்னாடி வந்து உட்காரத்துக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு பத்து நிமிஷம் வந்து உட்கார முடியுமா நம்மளால கிருஷ்ண பலராம் முன்னாடி? அதுக்குள்ளார என்ன பண்ணுவோம், ஏதாவது யோசிச்சுட்டே இருப்போம், எங்கேயா கிளம்பி போகலாமே, ரொம்ப முக்கியமான வேலை இருக்கு நம்மளுக்கு பண்றதுக்கு, இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கோமே இல்லையா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஸோ அதனால தான் இங்க சொல்றாரு, பகவானுக்கு எதிராக முக்கியம் அப்படின்னா நம்முடைய பக்தி தான் முக்கியமா. அவன் சொல்லுவோம் இல்லையா, தங்கமான மனசார் அவனுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதே போல பகவானுடைய மனசு எப்படிப்பட்டா இருக்கான், தங்கமா இருக்கான். தங்கம்னா இங்க யாரு, பக்தர்கள் தான் இல்லையா? ஸோ பக்தர்கள் தங்களுடைய மனசு முழுவதும் நிறைஞ்சு இருக்கிறனால அவனுக்கு பேரு என்ன பேர் கொடுத்தாரு, வசுமனஹ. பேரை மறந்துடக்கூடாது இல்லையா, கதையை கேட்டு பேரை மறந்துடாது.